EXAM VISION channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் டாபிக் பார்க்கலாம். இப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதனால இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஷார்ட்டா நாடு முழுவதும் ஒரே சமயத்துல எல்லா சட்டமன்றங்களுக்கும் மக்களவைக்கும் ஒட்டுமொத்தமா தேர்தல் நடத்துறதை குறிக்கும். அதாவது இருபத்தெட்டு மாநிலம், இந்தியால இருபத்தெட்டு மாநிலம் இருக்கு, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கு. இருபத்தெட்டு மாநிலம் எட்டு யூனியன் பிரதேசத்துக்கும் சேர்த்து ஒரே நேரத்துல தேர்தல் தட தேர்தல் நடத்துறது தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கு முன்னாடி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்திருக்கா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை தேர்தல் நடந்திருக்கு. இடை இடைப்பட்ட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது காலங்கள்ல சில சட்ட சில மாநில சட்டசபைகள் வந்து கலைக்கப்பட்டதால் ஸோ அந்த மாநிலங்களுக்கு இடைத்தேர்தல் நடத்தணும். ஸோ அந்த சுச்சுவேஷன்னால ஒரே நாடு ஒரே தேர்தல் பாதிக்கப்பட்டது. சரிங்களா? ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும் நாடுகள் எந்தெந்த நாடுகள்ல தற்போது ஒரே ஒரே சமயத்துல சட்டமன்றம், மக்களவை, உள்ளாட்சி தேர்தல் நடக்குது அப்படின்னா, பாகிஸ்தான்ல, நம்ம பக்கத்து நாடான பாகிஸ் பாகிஸ்தான் நாட்டுல சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் மக்களவை தேர்தல் ரெண்டும் ஒரே சமயத்துல நடக்குது. அதே சமயம் நேபாளம், அண்டை நாடான நேபாளத்திலையும் மூன்று தேர்தலுமே, அதாவது சட்டமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல், உள்ளாட்சி தேர்தலும் மூன்று தேர்தலுமே சேர்ந்து நடக்குது. எங்க அப்படின்னா நேபாளம். அதாவது மூன்று நிலை தேர்தலுமே நடக்குது. அடுத்து ஸ்வீடன். ஸ்வீடன்லையும் அதே தான். ஸ்வீடன்லையும் மக்களவை தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல் மீன்ஸ் பார்லிமெண்ட், பார்லிமெண்ட் எலெக்ஷனும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே சமயத்துல நடக்குது. அதே சமயம் பெல்ஜியம் நாட்டிலையும் பார்லிமெண்ட் எலெக்ஷனும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே சமயத்துல நடக்குது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் பரிந்துரை செய்த கமிட்டி என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்திய சட்ட ஆணையம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. மூன்று வகையான தேர்தலுக்கும் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சட்டமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல், உள்ளா உள்ளாட்சி தேர்தல். ஸோ மூன்று வகையான தேர்தலையும் இந்திய சட்ட ஆணையம் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையிலான குழு தனது அறிக்கையை சம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவும் மூன்று வகையான தேர்தலை நடத்திக்கலாம். ஸோ மக்கள் மத்தியில எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. எண்பது சதவீத மக்கள் வந்து மூன்று வகையான தேர்தலை நடத்துவதற்கு ஆதரவு தெரிவிச்சதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது எண்பது சதவீத மக்கள் வந்து ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க தனது ரிப்போர்ட்ல. ஸோ இதுல என்னென்ன என்னென்ன குறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பணியாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இரண்டாவதாக மாநில சுயாட்சி பாதிக்கலாம். மூன்றாவது சட்டசபையை கலைத்தால் மீண்டும் தேர்தல் நடத்த தாமதமாகும். அதாவது ஒரு சட்டமன்றத்தோட சட்டசபையை கலைக்கும் சூழ்நிலை சூழ்நிலை வருது அப்படின்னா மீண்டும் மக்களவை தேர்தல் எப்போ நடக்குதோ அப்போதுதான் சட்டசபை தேர்தல் நடத்தக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ இதனால மக்கள் பணிகள் பாதிக்கப்படும். அடுத்ததா கூட்டாட்சி தன்மை பாதிக்கும். அதாவது கூட்டுறவு கூட்டாட்சி, அதாவது இந்தியா அப்படிங்கிறதே கூட்டுறவு கூட்டாட்சி தன்மையுடைய நாடு. ஸோ அப்போ கூட்டாட்சி தன்மை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தலில் குறைகள் பார்த்தோம். தற்போது நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒட்டுமொத்த தேர்தல் செலவும் குறைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி மக்களவை தேர்தல், சட்டமன்ற தேர்தல் செலவுகள் சேர்த்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். சரிங்களா? நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு செலவானதா அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி செலவுலேயே சட்டமன்ற தேர்தல், மக்களவை தேர்தலை நடத்த வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால மேலும் செலவு குறையதான் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஒரு நன்மை, மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லலாம். அடுத்து கூட்டாட்சி தன்மை போக்கு வந்து அதிகரிக்கும். ஸோ ஒரே சமயத்துல தேர்தல் நடத்துறதுனால மாநில மத்திய கூட்டாட்சி தன்மை அதிகரிக்கும். அடுத்ததா மக்களாட்சி தன்மை ஓங்கும். ஸோ மக்கள் அனைவரும் ஒரே சமயத்துல ஓட்டு போட்டு தனது சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறதன் மூலம் மக்களாட்சி தன்மை வந்து அதிகரிக்கும். சரிங்களா?
ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தலில் உள்ள நடைமுறைகள் பத்தி பார்த்தோம், குறைகள் என்னன்னு பார்த்தோம், நன்மைகள் என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பதற்கு EXAM VISION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.